வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. நம்ம தொடர்ச்சியாக ஆய்வு ஜாதகம் நிறையா பார்த்துட்டு வந்தோம். இந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி எப்படி பலனை தரும் அப்படின்றதுக்கான ஒரு ஒரு உதாரணம். குரு பெயர்ச்சி வந்து எல்லாமே குரு பெயர்ச்சி இந்த ராசிக்கு அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்படி பலனை கொடுக்குது அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்கலாம், ஜோதிட ஆர்வம் உள்ளவங்க, ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க எப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு சார்ட்டு போட்டிருக்கேன். ஓகேங்களா, அதை பார்க்கலாம். நம்ம சேனலில் இருக்கிற நிறைய உதாரண ஜாதகங்களை பாருங்கள். விதிகளோடு இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச விதிகளோடு இருக்கும், விதிகளும் விளக்கங்களும் சேர்ந்து இருக்கும் ஒவ்வொரு தலைப்பிலும். நான் வந்து எனக்கு எல்லாம் தெரியும்னு நான் சொல்ல வரல, எனக்கு நான் அனுபவத்தில் பார்த்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கோணத்தில் வந்து ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க ஜாதகத்தை. அதனால் அவங்கவுங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. எனக்கு என்ன தெரியுதோ அதை தான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஓகேங்களா? இந்த எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சரியாக வந்ததுன்னா எடுத்துங்க, இல்லைனா விட்டுட்டு உங் நீங்கள் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஃபாலோ பண்ணலாம். இந்த அந்த வகையில் இன்றைக்கி வந்து குரு பெயர்ச்சியை நம்மளுடைய கண்ணோட்டத்தில் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ குரு எப்பயுமே கோச்சார கிரகங்கள், கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சியில் முக்கியமாக அந்த வருட கிரகங்களுக்கு தான் முக்கியத்துவம் தரோம். ஓகேங்களா? அந்த சனி பகவான், ராகு, கேது, குரு, இது வருட கணக்கில் ஒரு ராசியில் பயணம் பண்ணுறதால அதனுடைய பெயர்ச்சி வந்து அந்த ஜாதகருக்கு நல்லது கெட்டது ஏதாவது தருதா அப்படின்றத பார்க்க போகிறோம். அதில் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ரொம்ப சுபகிரகம் அப்படின்றதால அதன் சார்ந்து ஏதாவது நன்மை நடக்குமா அப்படின்ற ஆர்வத்தில் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் குரு எந்த எப்படியா இருந்தாலும் ஒரு கோச்சார கிரகம் பயணிக்கிற ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் தான் அங்கே நல்லதோ கெட்டதோ தரப்போகுதுங்க. எப்பயுமே ஒரு கோச்சார கிரகம் நம்ம முன்னாடி வீடியோவில் சொன்னது தான் சொல்லியிருப்பேன் நான். முன்னாடி குரு பெயர்ச்சின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் எப்பயுமே கோச்சார கிரகங்கள் ஒரு பலனை தருது, ஒரு நல்ல பலனோ கெட்ட பலனோ தருதுன்னா அது அந்த கோச்சார கிரகங்கள் பயணிக்கிற ராசியில் ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் தான் அங்கே நல்லதோ கெட்டதோ நடக்கும், நல்ல பலனோ கெட்ட பலனோ வந்து தருங்க. அதாவது உதாரணத்துக்கு இப்போ ஒரு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்க, நான் வரேன் அப்படின்னா நான் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தால் தான் உங்ககிட்ட பேச போகிறேன். வீட்டில் யாருமே இல்லை, வீடு காலியாக இருக்குன்னா நான் மட்டும் பார்த்துட்டு வந்துட போகிறேன். அதே போல் ஒரு உங்களுக்கு பிடிக்காத உங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க வராங்க, அப்போ உங்களுக்கு நீங்களும் அங்கே இருக்கீங்க அப்படின்னா அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அதை சார்ந்த நல்ல விளைவுகள் ஏற்படும். அப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தவங்க வராங்க, இல்லை வீட்டுக்கு வராங்க ஒருத்தவங்க நல்லவங்க வராங்க, வீட்டில் வந்து பிடிக்காதவங்க இருக்கிறாங்க, அப்படி தான் சுபகிரகம் அசுபகிரகங்கள் எடுத்துக்கணும். அப்போ அதுதான் விளைவு அப்படின்னு சொல்ல வரோம். ஒரு ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அதனுடைய பலன் வந்து அதிகங்க. கோச்சார கிரகங்கள் பயணமாவோட ராசியில் அதுக்கு பிடித்தமான சுபகிரகங்கள் நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா அது சார்ந்து பலன் அதிகம். அது வந்து ஒரு தீய கிரகம் வருது, அங்கே சுபகிரகம் இருக்குன்னா அதில் வந்து பலன் கம்மி. ஓகேங்களா? அப்படி இந்த குரு பெயர்ச்சி வர்ற குரு பெயர்ச்சி ஆகிற ரிஷப ராசியில் கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த கிரகம் சார்ந்த நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கும். அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்றது அவங்க ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி தான் முடிவு பண்ணும். இவங்க ராசிக்கு இந்த இடத்துல போகுதுன்னு பொதுவான பலன் இல்லாமல் அந்த குரு வந்து அந்த இடத்துலேருந்து ஒவ்வொரு லக்கணக்காரங்களுக்கும் லக்கணம் சரியில்லைன்னா ராசியை பாருன்னு சொல்கிறாங்க. ராசி அப்படின்றது எத்தனையோ பல லட்சம் பேர் பிறந்திருப்பாங்க. அப்போ அவங்களுடைய லக்கணத்துக்கு அது எந்த இடத்துல போகுது, ராசிக்கு எந்த இடத்துல போகுது, அவங்களுடைய தசாபுத்தி அப்போ என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்து எடுக்கும்போது இந்த குரு பெயர்ச்சியால் எந்த எந்த அளவுக்கு நல்லது நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி பலனை பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த இப்போ நடந்துகிட்டு இருக்கிற குரு பெயர்ச்சி, நம்ம வரப்போகிற குரு பெயர்ச்சி தான் சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி இப்போ நடந்துகிட்டு இருக்கிற குரு பெயர்ச்சியை போட்டு நாம் சொல்கிற இதில் கணக்கு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி குரு பெயர்ச்சி வேலை செஞ்சதா வேலை செய்யலையான்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன சொல்ல வரோன்னா, குரு வந்து ரிஷபத்தில் இருக்குது. குரு ரிஷபத்தில் இருக்கிற குரு வந்து அங்கேருந்து ஐந்தாவது வாரியாக ஐந்தாவது பார்வையாக வந்து கன்னியை பார்க்கும், கன்னி ராசியை பார்க்கும். ஏழாவது பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கும். ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியை பார்க்குங்க. அப்போ இந்த ராசியெல்லாம் அவங்கவுங்க லக்கணத்துக்கு கவனமாக கேட்டுங்க. அவங்கவுங்க லக்கணத்துக்கு எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்து ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு குருவோட பார்வைக்கு சுபத்துவம் உண்டு அப்படின்றதால இந்த இந்த ராசி கன்னி, விருச்சிகம், மகரம் அப்படின்றது அவங்கவுங்க லக்கணத்திலிருந்து எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அது இந்த காலகட்டத்தில் தூண்டப்படும். குருவோட பார்வை வந்து ஒரு தூண்டிவிடும் வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அந்த குரு பார்வை வந்து அந்த இடத்துக்கு கிடைக்கிறதால அந்த ராசிகள் வந்து அந்த மகரம், விருச்சிகம், கன்னி இந்த ராசிகள் வந்து அவங்கவுங்க லக்கணத்திலிருந்து இல்லை அவங்கவுங்க ராசியிலிருந்து எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் தூண்டப்படும். அது இல்லாமல் அதுபோல் குரு பயணிக்கிற அந்த ரிஷபமும் அவங்க ராசியிலேருந்து லக்கணத்திலேருந்து எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களும் தூண்டப்படும். ஓகேங்களா? அப்போ இந்த பா இந்த பாவங்களுக்கு நம்ம குரு பெயர்ச்சிக்கு மட்டும்தான் பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல பாருங்கள், அந்த கன்னியில் வந்து கேது, கோச்சார கேது அங்கே இருக்குங்க. அப்போ அது வந்து அந்த கேது வந்து அந்த குரு பெயர்ச்சி ஆகிற இடத்து, குரு பார்க்குற இடத்துல கேது இருக்குது. அது முன்னாடியே அங்கே வந்து ஒரு ஆறு மாதமாக இருந்துட்டு இருக்குது. அதனுடைய கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த கேது வந்து மூணாம் பார்வையாக விருச்சிகத்தையும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்குது. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை விருச்சிகத்து இருக்குது. அப்போ நம்ம விருச்சிகத்துக்கு குருவோட பார்வை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அந்த நல்ல பலன் நடக்குன்னு சொல்கிறோம். ஆனால் கேதுவோட மூணு பதினொன்று, ஒரு ராகு கேதுகள் தன்னுடைய பாவங்களுக்கு மூணு பதினொன்றை வந்து கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த வகையில் வந்து விருச்சிகத்துக்கு வந்து சனி பகவானுடைய பத்தாம் பார்வையும் இருக்குது, கோச்சார சனி பகவானோட பத்தாம் பார்வையும் இருக்குது, ரா கேதுவோட மூணாவது பார்வையும் அப்படின்றது கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ அந்த இவ்வளோ நாள் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்து இந்த குரு வந்ததால் கொஞ்சம் ஒரு ப்ளஸ் கிடைக்கலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ அந்த குரு பார்க்குற ராசியில் மற்ற வருட கிரகங்களுடைய பார்வை அவங்கவுங்க லக்கணத்துலேருந்து எந்த ராசி இருக்குது அப்படின்னும் போது அதையும் சேர்த்து தான் பலன் சொல்லணுங்க. ஒரே குரு பெயர்ச்சிக்கு மட்டும் பலன் சொல்லாமல் அந்த வருட கிரகங்கள் அதுபோல் வந்து ராகு கேது மூணு பதினொன்னா கண்ட்ரோல் பண்ணும்.
அதுபோல் ராகு கேது எந்த ராசியோட தொடர்பு இருக்குது, சனி பகவான் எந்த ராசியோட தொடர்பு இருக்குது, அப்போ குருவோட பார்வை வந்து அவங்கவுங்க லக்கணத்துலேருந்து எந்த ராசிக்கு விழுது அப்படின்னு பார்த்து பலன் எடுக்கிறது சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு மேஷ லக்கணனே வச்சுங்க. அந்த மேஷ லக்கணத்துக்கு நம்ம பலன் எடுக்கிறோம் அப்படின்னா மேஷ லக்கணத்துக்கு எப்படி பலன் எடுக்கணும்னு பாருங்கள். மேஷ லக்கணத்துக்கு மேஷ ராசி மேஷ லக்கணத்துக்கு வந்து குரு வந்து ரெண்டில் வரார், ரெண்டில் வரார். ஓகேங்களா? ரெண்டில் வரும்போது பொருளாதாரம் அப்படின்ற கிரகம், பொருளாதாரத்தை அது காரக கிரகம் குருவே ரெண்டில் வராததால் அது வந்து பொருளாதாரத்தை கொடுக்கும்னு சொல்கிறோம். அது மேஷ ராசிக்கு எந்த இடத்த பார்க்குது பாருங்கள். மேஷ ராசிக்கு அங்கேருந்து ஆறாவது இடத்த பார்க்குதுங்க. சாரி, மேஷ ராசிக்கு ஐந்தாவது இடம், இங்கேருந்து ஐந்தாம் இடமா ரைட்டு தான். மேஷ ராசிக்கு வந்து ஆறாவது இடத்த பார்க்குது. இந்த குரு வந்து ஆறாவது இடத்த பார்க்குது. மேஷ ராசிக்கு எட்டாவது இடத்த பார்க்குது. மேஷ ராசிக்கு பத்தாவது இடத்த பார்க்குது. அப்போ அந்த குருவோட பார்வை வந்து மேசராசியோட ஆறாவது இடத்துக்கு விழுது, மேசராசியின் எட்டாவது இடத்துக்கு விழுது, மேசராசியோட பத்தாவது இடத்துக்கு விழுதுங்க. அப்போ இந்த இடத்துக்கு வந்து இந்த இடம் தான் பலனை அனுபவிக்க போகுதுன்னு சொல்கிறோம். அப்போ குருவோட பார்வை மேசராசி மேச லக்கணக்காரங்களுக்கு குரு வந்து ஆறாம் இடம், இந்த இடத்துக்கு ஆறாம் இடம் பார்க்குது. மேசத்துலேருந்து ஆறாம் இடம், மேசத்துலேருந்து எட்டாம் இடம், மேசத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குதுங்க. அப்போ இந்த இடத்துக்கு நம்ம முன்னாடியே சொன்ன போல் இந்த ரெண்டு ராகு கேதுவோட கண்ட்ரோலும் இருக்குது. இப்போ ஆறாம் இடத்தை பார்க்குறதால ஆறாம் இடத்தை பார்த்தா கடன் அடைஞ்சிரும்னு கிடையாதுங்க. இவ்வளோ நாள் வந்து கேது அந்த இடத்துல இருந்தது, ஒரு தடையை கொடுத்தது, தடை சற்று விலகலாம். ஆனால் ஆறாம் பாவம் சார்ந்த விஷயங்கள், கடனை அதிகரிக்கிறது, நோய் வந்து நோயை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படின்லாம் ஒரு குரு பார்க்குற இடம் வளர்ச்சின்னு சொல்கிறோம். குரு பார்க்குற இடம் வளர்ச்சின்னு சொல்கிறோம். ஆனால் வந்து ஆறாம் இடத்தை பார்த்தா நோய் வந்து தீந்துரும்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் ஆறாம் பாவம் சார்ந்த விஷயத்தை வளர்க்கும். அதுபோல் எட்டாம் சார்ந்த பாவம் சார்ந்த விஷயம், மேஷலக்கணத்துக்கு எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தையும் அது வளர்க்கும். ஒரு திடீர்னு ஒரு பணம் வரவு வரலாம். இதில் ஒரு ப்ளஸ் என்னன்னா திடீர் பணம் வரவு வரலாம். அந்த சனிக்கேதுவோட அந்த தாக்கம் எவ்வளோ நாள் இருந்தது, குரு பார்வை இருக்கிறதால அந்த சனிக்கேதுவோட தாக்கம் கொஞ்சம் குறையலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பத்தாம் பாவத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதால பத்தாம் பாவம் சார்ந்து தொழில் சார்ந்து ஒரு வளர்ச்சி இருக்கலாம். ஓகேங்களா? இப்படி இந்த ச குருவோட பார்வை இந்த மேஷ லக்னத்துக்கு வேலை செய்யும். ஆறாம் பாவத்தோட வளர்ச்சி, எட்டாம் பாவத்தோட வளர்ச்சி, பத்தாம் பாவத்தோட வளர்ச்சி இந்த குருவோட பார்வை இருக்குது. அது லக்கு மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல போகிறதால பொருள் பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது கொடுக்குமா, எந்த அளவுக்கு கொடுக்கும் அப்படின்றத இந்த மேஷ லக்னத்துக்கு இவங்க ஜாதகத்தில் குரு வந்து எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். இந்த மேஷ லக்னத்துக்கு ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய குரு இப்போ ரெண்டில் வந்திருக்கிறாரு. அவங்க ஜாதகத்தில் அவர் அந்த குரு வந்து ஒரு இடத்துல இருக்கிறோம். இப்போ பொதுவாக அந்த மேஷ லக்னத்துக்கு பலன் சொன்னால் மேஷ லக்னத்துக்கு ஒம்போதுக்கு பன்னெண்டுக்கு உடைய குரு வந்து ரெண்டில் இருக்கிறாரு. அப்போ இப்போ மேஷ லக்னத்துக்காரங்க வெளியூர் வெளிநாடு போகணும், அது போல் அது மூலிமா சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது குரு தசையோ குரு புத்தியோ அவங்க ஜாதகத்தில் குரு தசையோ இல்லை குரு புத்தி அது போல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு வந்து பொற்காலமாக இருக்கும், நல்லா சம்பாரிச்சிக்கலாம்.
அதுபோல் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அந்த குரு எந்த பாவத்துக்கு உடையவர், அவர் அந்த லக்கணத்துக்கு எங்கே போயிட்டு இருக்கிறாரு, அந்த கிரகம் கோச்சாரத்தில் அவங்க ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் எங்கே இருக்குது, அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி என்ன, அதை சார்ந்து தான் இந்த பயிற்சிகள் வேலை செய்யும். ஓகேங்களா? மேஷ லக்கணத்துக்கு குரு ரெண்டில் போகிறாரு, பொருளாதார வரவு இந்த காலகட்டத்தில் உண்டுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த குரு எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம்? மேஷ லக்கணத்துக்கு ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி அவர். ஒம்போதுக்கும் பன்னெண்டு, ஒம்பது பன்னெண்டு அப்படின்றது வெளியூர் வெளிநாடுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ வெளியூர் வெளிநாடு போனால் இந்த குரு வந்து பொருளாதாரத்தை தர்றதுக்கு ரெடியாக இருக்குது ரெண்டில் வந்ததால் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அந்த பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு கொடுக்குன்றது அவங்க ஜாதகத்தில் குரு எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். அந்த குருவோட திசையோ புத்தியோ நடந்தது அப்படின்னா இந்த காலகட்டங்கள் இந்த குரு பெயர்ச்சி வாய்ப்பு கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தற்காலிகமாக தற்காலிகமாக வாய்ப்பு தற்காலிகமாக இந்த குரு வந்து ரெண்டில் போகிறதால மேஷ லக்கணத்துக்கு வெளியூர் ஒரு வெளியூர் வெளிநாடு வாடிக்கையாளர்கள் மூலிமா பணம் வரும், அப்பா மூலிமா பணம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்பாவுடைய சொத்து மூலிமா, அப்பாவுடைய சொத்து இது, அது மூலிமா பணம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்படி அந்த மேஷ லக்கணத்துக்கு எடுக்கணும். அதே போல் குரு போகிற ராசியில், குரு பயணிக்கிற ராசியில் எந்த ராசியாக இருந்தாலும் குரு பயணிக்கிற இடத்துல ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, குரு வந்து பயணிக்கிற ராசியில் ஒரு சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா, இப்போ அந்த சனி பகவான் மூலிமா அவருக்கு நல்லா குரு சனி சேர்க்கை அப்படின்றது நல்ல பொருளாதாரத்தை நடும், நல்ல தொழிலை தரும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சுக்கிரன் இருக்குது அப்படின்னா சுக்கிரனும் நல்லா குரு வந்து சுக்கிரன் மேலே போகும்போது நல்ல பொருளாதாரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறோம். அதுபோல் குரு செவ்வாய் மேலே போகும்போது சுக்கிரன் மேலே போகும்போது திருமணத்துக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஒரு புதன் மேலே போகும்போது நல்லா நாலேஜ் இருக்குன்னு சொல்லணும். குரு நா ராகு மேலே போகும்போது ஏதோ கொஞ்சம் கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்படி அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கு மேலே அது போகிற ராசியில் கிரகம் இருக்கணும். அது பார்வை பார்க்குற இடத்துலையும் கிரகம் இருந்தால் அந்த கிரகம் சார்ந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அது எந்த பாவத்தில் இருக்குன்னு பார்த்துக்கணும். இப்போ எனக்கு வந்து எனக்கு கன்னியா லக்கணம், லக்கண லக்கணத்துக்கு எட்டாம் பாவத்தில் வந்து இங்கே கேது இருந்ததுங்க. குரு இந்த மே இந்த இடத்துல ஒரு வருஷமாக இந்த இடத்துல தான் இருக்குது. மேஷத்தில் எனக்கு கேது கேது அந்த இடத்துல ஒரு வருஷமாக இருக்குது. அந்த எட்டாம் பாவம் சார்ந்து எனக்கு வந்து இந்த ராசிக்கு ரெண்டாம் இடம், எனக்கு வந்து மீன ராசி, ராசிக்கு ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்துல குரு வந்தது. லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல குரு இருந்துட்டு இருந்தது. அந்த மேஷத்தில் கேது இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு கேது அப்படின்றது அந்த அதுதான் நம்ம ஜோதிடம் தானே சொல்கிறோம். அந்த கேது காரக குரம் காரகம் சார்ந்த விஷயங்களை எனக்கு நிறையா கொடுத்ததுங்க. இந்த ஒரு வருஷத்தில் நம்ம நிறையா படிச்சிருந்தாலும் இன்னும் ஒரு நிறையா விஷயம் கற்றுக்க முடிஞ்சுது, தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் நிறையா எனக்கு அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறையா கிடச்சிது. ஜோதிடம் சார்ந்த புது புது விஷயங்கள் நம்மளுக்கு கிடச்சிது. அதெல்லாம் வந்து இந்த குரு வந்து கேது மேலே போனதாலன்னு சொல்ல வரேன். அப்போ எந்த கிரகத்து மேலே போதோ அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த அந்த விஷயம் நம்ம யார் எதை தேடுறாங்களோ அந்த தேடனா அதுக்கு ஏற்றபடி கிடைக்கும். ஓகேங்களா? எனக்கு கேது மேலே போகிறதால கேதோட காரகத்துவத்தையே நம்ம வந்து தொழிலாக செய்கிறதால அந்த குரு வந்து கேது மேலே போனதால எனக்கு பெருசாக பாதிப்பு தரலை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம அது சார்ந்து நம்மளுக்கு நாலேஜ் வந்து நல்ல நம்மளுக்கு சிறப்பாக வந்துன்னு சொல்கிறோம்.
இப்படி குரு போகிற ராசியில் கிரகம் இருக்கணும். குரு பெயர்ச்சி எப்படி பார்க்கணுன்னா குரு போகிற ராசியில் கிரகம் இருக்கணும். அதுபோல் குரு பார்க்குற இடத்துல கிரகம் இருந்தால் சிறப்பு. அதே போல் வந்து அந்த குரு வந்து அவங்க லக்னத்துக்கு எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, அவர் வந்து அவங்க ஜன்னகால ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறாரு, இப்போ அதனுடைய தசாபுத்தி நடக்குதான்னு பார்த்து தான் குரு பெயர்ச்சிக்கு முழுசாக பலன் சொல்லணும். மற்றபடி பொதுவாக வந்து கிரகம் இல்லாத ராசியில் ஒரு கோச்சார கிரகங்கள் போதும்போது தற்காலிகமான பலனாக இருக்கும். பெருசாக வந்து அது வந்து பெருசாக ஒரு விஷயத்த செய்யாது, பெருசாக வந்து அந்த பலனை நம்ம அனுபவிக்க முடியாதுன்னு சொல்கிறோம். அப்போ குரு போகிற ராசியில் கிரகம் இருக்கணும். குரு எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியம் இப்போ எங்கே வருதுன்னு பார்க்கணும். அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல இடத்துல இருக்கணும். அதனுடைய தசாபுத்தி காலங்களாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. மற்றபடி அந்த மற்ற கிரகங்கள், வருட கிரகங்கள் சனி ராகு கேதுவோட தொடர்பு அந்த குருவோட பார்வை பெற்ற இடங்களுக்கோ குருவுக்கோ இருக்குதான்னு பார்த்துக்கணும். பார்த்து நம்ம பலனை சொல்கிறது துல்லியமான பலனை சொல்ல முடியும். நாமளும் குரு பெயர்ச்சி பலன் சொல்லும்போது துல்லியமான பலனை சொல்ல முடியும். ஓகேங்களா? இப்படி தான் குரு பெயர்ச்சி வந்து பலன் அளிக்குதுங்க. ஓகேங்களா? பொதுவாக ராசிக்கு வந்து ரெண்டில் போகுது, மீன ராசிக்கு மூணில் போகுது, கும்பராசிக்கு நாலில் போகுது அப்படின்னு சொல்லாமல் அது அந்த கிரகம் வந்து அந்த குரு அந்த கும்பராசிக்கு எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம், அவர் அவர் அவங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு, அதனுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்குதா அப்படின்னு பார்த்து நம்ம பலன் எடுக்கிறது நல்லது. இந்த இது மூலம் பலனை நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த குரு பெயர்ச்சியை வச்சு நீங்கள் நிர்ணயம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகம், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஜாதகத்தில், ஃப்ரெண்ட்ஸ் ஜாதகத்தில், குடும்ப ஜாதகத்தில் இந்த ஒரு வருடமாக அந்த குரு பெயர்ச்சி யாருக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னுது குருவோட பார்வையை மார்க் பண்ணுங்கள். மற்றபடி சனி ராகுவோட கே சனி ராகு கேதுவோட அந்த தொடர்பையும் மார்க் பண்ணுங்கள். அவங்களுக்கு நடந்த தசாபுத்தி எதுவாக இருந்ததுன்னு பாருங்கள். அப்போ அதை வந்து கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு பலனை கொடுத்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் அடுத்து சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.